இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்க
புகாரி, அப்புறமா அது என்னது, அது என்ன இடம் தெரியல தெரியுமா?
என்ன இடம் இது, என்ன இடம்? அதாவது பஸ்ஸில் உட்காந்துருந்தோம், திடீர்னு இந்த இடத்த பார்த்து இறங்கிட்டோம்.
ஆமா,
எந்த இடம்னு தெரியல. நாங்கள் சென்ட்ரல் ரூட்டில் போயிட்டு இருந்தோம். சரி, இந்த ரூட்டில்
அதாவது புகாரி இருக்கும் தெரியுமா, BUN BUTTER JAM இருக்கு தெரியுமா, அந்த ஏரியால தான் இப்படி நிக்கிற கரெக்டா.
அந்த ஃபேமஸான அந்த பிலால், அது அந்த பிலாலுக்கு எதிர்க்க ஒரு லிச் கஃபேன்னு சொல்கிற கடை இருக்கு.
ஆமா,
நம்ம எல்லாரும் போயிட்டு கூட இருந்தா பிலாலுக்கு நம்ம போகல.
அது என்னன்னா பிலாலையும் இருக்கிற நிறைய கூட்டம் இருக்கு, புகாரிலையும் நிறைய கூட்டம் இருக்கு சரியா? அதுக்கு ஏற்ற மாதிரி லிச் கேஃபேன்னு ஒன்று இருக்கு,
லிச் கஃபே நான் சில பேர் சொல்லியிருக்காங்க, லிச் கஃபே வந்து செம்மையாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
செம்மையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பட்ஜெட்லேயும் நல்லா இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து இந்த ரெண்டு கம்பேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஆமா, அதனால நிறைய பேர் பிலாலையும் இருக்காங்க, அதுக்கப்புறமா அது என்னதுன்னா புகாரிலையும் இருக்காங்க சரியா?
ஸோ அதனால இந்த லிச் கஃபே நாங்கள் போகலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். புகாரி
நம்ம இப்ப என்ன பண்ணுவோம், லிச் கேஃபே போவோம் சரியா?
வித்தியாசமாக லிச் கஃபேல போவோம். லிச் கஃபே அதே மாதிரி தான்.
அங்க போயிட்டு எவ்வளவு இருக்கு, அது ஒண்ணும் இல்ல, பிலாலுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு லிச் கஃபே சரியா?
பிலாலுக்கு எதிராக லிச் கஃபே இருக்கு, ஆப்போசிட்ல லிச் கஃபே இருக்கு.
ஆமா, வாங்க போய் பார்ப்போம் வேலை.
சரி, அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு BUN BUTTER JAM வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
ஆமா
ஏன்னா முக்கால்வாசி நம்ம பார்த்தது எல்லாமே அந்த பிலாலோட அந்த BUN BUTTER JAM தான் பார்த்துருவோம் கரெக்டாக. ஆனால் லிச் கஃபேயோட அந்த BUN BUTTER JAM அந்த அளவுக்கு பார்த்தது இல்லை.
ஆமா, அது என்னன்னா எந்த யூடியூபர்ஸும் வந்து ரிவ்யூ பண்ணது இல்லை சரியா அவ்வளோவா.
ஸோ நம்ம போய் டேஸ்ட் பண்ணி நான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
சரி, நம்ம இப்போ போய் பார்ப்போம் கிராஸ் பண்ணி.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிலால் அங்கே இருக்கா, பிலாலுக்கு எதிர்க்க இங்கே இருக்கு லிச் கஃபே.
புகாரி, அது ஒரு புகாரி
புகாரிக்கு இந்த முன்னாடி பக்கம் இங்கே இருக்கு லிச் கஃபே.
3 BUN BUTTER JAM இங்கே தான் இருக்கு.
தலைப்பக்கட்டிக்கு கீழே இருக்கு லிச் கஃபே. என்னடா நடக்குது? சாரி, ஒரே டிராஃபிக்கு, கிராஸ் கூட பண்ண முடியலங்க பாருங்க, ஒரே ஃபுல்லாக டிராஃபிக்கு.
நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போறாங்க.
என்னடா நடக்குது இங்க? கை போடு, கை போடு.
பல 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 பலன்னு பல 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 நல்ல பழு.
அப்போ தான் நாங்கள் லிச் கஃபேக்கு வந்து கிட்ட வந்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்டர் பண்ண போறேன் சரியா?
இப்போ போயிட்டு ஹரி ஒரு BUN BUTTER JAM order பண்ண போகிறோம்.
order பண்ண போறேன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு BUN BUTTER JAM order பண்ணியிருக்கோம். ஸோ வந்தோடனே அது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு அந்த ஒரு டேஸ்ட் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஷேர் பண்ண போகிறோம்.
வேண்டியா? சூப்பர். எங்கே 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 டேஸ்ட் பண்ணலாம்?
அதாவது இப்போ நான் வாங்கிட்டு வந்துட்டேன், சரியா?
உள்ள கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வெளியே டேஸ்ட் பண்ண போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அது வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், நிஜமா இங்கே இருங்களேன்.
வரோம் வரோம் வரோம்.
அதாவது பாருங்க, பட்டரு ஜாமு, எவ்வளோ ஜாமு எவ்வளோ பட்டரு, அப்பா நிறையா போட்டு கொடுத்துருக்காங்கண்ணா. செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
வந்து அதை பார்க்கவே வந்து செம்ம டெம்டிங்காக இருக்குது. பட் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு லைவாக வந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போகிற எக்ஸ்பீரியன்ஸ். ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
சாப்பிடுந்தா
சாப்பிட்ற ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எப்பா செம்ம டேஸ்ட்பா.
எப்படி இருக்கு? ரொம்ப இதாக இருக்கா?
ரொம்ப நாள் கரெக்டாக மீடியமாக பன்னும் சரி பட்டரும், அதாவது பன்னும் சரி பட்டரும் சரி ஜாமும் சரி அப்படியே ஈக்குவலாக இருக்கு எல்லாமே.
எனக்கு வந்தா எனக்கு வந்தா
செம்ம டேஸ்ட் நிஜமாலே. ஃபுல்லாக ஈக்குவலாக எல்லாத்துலையும் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
இந்த இன்னொன்று சாப்பிட்றியா?
அந்த வந்து அந்த பன்னும் அந்த பட்டர் ஜாம் மூணு கலந்து.
டேய், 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 இருடா.
அவன் பேசினா பேசிக்கிட்டே இருப்பான், அதனால வாங்கி வச்சு அடைச்சு. ஆக்சுவலாக இங்கே பாருங்களேன், நீங்களே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஒரு எவ்வளோ பட்டரு எவ்வளோ ஜாமு சரிங்களா? இப்போ பட்டர் மட்டும் தனியாக சாப்பிடுங்க.
செம்ம சீரியஸாகவே வேறு லெவல். நான் எந்த கடையுமே வந்து குறை சொல்லல, ஆனால் லெஜ் கஃபே வந்து நிஜமாலே வேற மாதிரி.
நம்ம ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, அதே மாதிரி குவான்டிட்டி சூப்பராக இருக்கு.
BUN BUTTER JAM ஒரு வந்து செம்ம டேஸ்ட்டில் பட்ஜெட்டில் சாப்பிட்னா மறக்காமல் லெஜ் கஃபேக்கு வந்து பாருங்க.
குவாலிட்டி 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 சூப்பராக இருக்கு. ஆமாம்
நான் எந்த கடையும் வந்து ஆஃபர்லாம் பண்ணல. நார்மலாக வந்து எங்களோட அந்த கஸ்டமரோட அந்த வியூ பாயிண்ட் வந்து ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஆமாம்,
தவிர அந்த பட்ஜெட்டில் அந்த பன்னும் அந்த பட்டர் ஜாம் மூணுமே கலந்து வேற மாதிரி காம்பினேஷன் இல்லை.
அதான் எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சூப்பராக இருக்கு.
ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருந்தோம். 2 பிளாக் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஆமாம்,
வரும்போது பஸ் விட்டு உடனே சென்ட்ரல் பஸ் ஏறணும் 5Cல. அந்த பஸ்ஸில் ஏறி அந்த கடை பார்த்தா லிச் கஃபே பார்த்தா இது எங்கேயோ பார்த்தா மாதிரிங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இறங்கிட்டு அப்புறம் திரும்பி வந்து கிராஸ் பண்ணி இப்போ எடுத்துட்டு இருக்கோம்.
சொல்லிட்டேன். ஆமாம், நான் இன்னொன்று போய் ஆர்டர் பண்ண போகிறேன்.
அவ்வளோதான்.
பாய்.
பாய் பாய்.